தனக்கு ஒரு நியாயம், பொதுமக்களுக்கு வேறொரு நியாயம், அரசியல்வாதிகள் செய்யும் மாயம். சமீபத்தில் செஞ்சி கோட்டைக்கு யுனெஸ்கோ அங்கீகாரம் கிடைச்சோன்னே இது மராட்டியர்கள் கட்டினதா இல்லை வன்னியர்கள் கட்டினதா என்பது வன்னியர்கள் தான் கட்டினார்கள் என்று மருத்துவர் ராமதாஸ் ஐயா கூறினாங்க. சாமி, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். அரச பரம்பரையில் ஆட்சியில் இருந்தவர்கள் ஏன் இடஒதுக்கீடு கேட்டு போராட வேண்டும்? ஆட்சியில் ஆண்ட பரம்பரை சகல சௌகரியங்களையும் வசதிகளையும் அனுபவித்த பின் ஏன் இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம்? உங்கள் கட்சியில் உங்கள் மகளோட மகனுக்கே இடஒதுக்கீடு தர முடியலையே, அப்புறம் எப்படி பொது வெளியில் இடஒதுக்கீடு தரப்போறீங்க? திமுகவிலையும் திமுக என்பது திருமுகவின் குடும்பம் என்றாகிவிட்டது. அந்த குடும்பத்தில் கூட முக முத்துவிற்கோ முக அழகிரியின் வாரிசுகளுக்கோ இடஒதுக்கீடு இல்லை என்பதே இன்றைய நிலைமை. சாமி, எனக்கு இன்னொரு உண்மையை தெரிஞ்சாகணும். சாதாரண பொதுமக்களுக்கு உங்கள் கட்சி அதிகாரத்தில் கூட தர முடியாத இடஒதுக்கீடை நீங்கள் எப்படி பொது வெளியில் தருவீங்க? உண்மையான முன்னேற்றம் எது? பொருளாதார முன்னேற்றம் தானே உண்மையான முன்னேற்றம். அப்போது இடஒதுக்கீடு பொருளாதார அடிப்படையில் தானே இருக்கணும். அப்போ யாருக்கும் ஜாதி மத சான்றிதழ் தேவைப்படாது. இளைஞர்கள் ஜாதி மத சான்றிதழ்களை கிழித்தெறியும் தன்னம்பிக்கை பெற வேண்டும். வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் முன்னேற வாய்ப்புகளை உருவாக்குவோம். ஜாதி, இன, மத, நிற, மொழி வேறுபாடுகளை களைந்து ஏழ்மை மட்டுமே அடிப்படையாக கொண்டு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். உண்மையான சமூக நீதி அனைவரையும் வறுமையிலிருந்து வளமைக்கு கொண்டு வருவதே. அரசியல்வாதிகளுக்கான மக்களின் ஏழ்மை அவசியம். ஆனால் மக்களுக்கு இடஒதுக்கீடு என்னும் மாயை ஒழிய வேண்டியதே மிக அவசியம்.